Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை. This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first. Welcome to V G P Marine Kingdom.
வணக்கம் நண்பர்களே. நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் முக்கியமான ஸ்டார் வேட்பாளர்கள் போட்டியிட்ட இடங்களில் என்ன நிலவரம், தேர்தலுக்கு பிறகு அங்கே போட்டியிட்ட கட்சிகள் உடைய கணக்கீடுகள் என்ன என்பது பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று சிதம்பரம் மக்களவை தொகுதி பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol thirumavalavan அவர்கள் போட்டியிடுவதால் இந்த தொகுதி ஸ்டார் வேட்பாளர் அந்தஸ்தை பெறுகிறது. அதே போல இங்கே அதிமுகவில் சந்திரஹாசன் அவர் போட்டியிட்டார். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கார்த்தியாயினி அவர்கள் போட்டியிட்டார். தமிழக பாஜகவின் பொதுச் செயலாளராக அவர் இருக்கிறார், அவர் போட்டியிட்டார். இந்த சிதம்பரம் மக்களவை தொகுதியில் தேர்தலுக்கு பிறகு என்ன நிலவரம், எந்த கட்சிக்கு என் என்னென்ன பலம் என்னென்ன பலவீனம் என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சிதம்பரம் மக்களவை தொகுதி மூன்று மாவட்டங்களை சேர்ந்த சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இருக்கிறது. மொத்தம் இங்கே உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த குன்னம் சட்டமன்ற தொகுதியும், அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அரியலூர், ஜெயங்கொண்டம் ஆகிய தொகுதிகளும், கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார்கோவில் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகள் ஆக ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மூன்று மாவட்டங்களிலும் பரவி இருக்கிறது சிதம்பரம் மக்களவை தொகுதி. இங்கே முதலில் திமுக கூட்டணி, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமா அவர்கள் திமுக கூட்டணி வேட்பாளராக பானை சின்னத்தில் போட்டியிட்டார். இந்த தரப்பு திமுக தரப்பு என்னென்ன நம்பிக்கையோடு இருக்கிறாங்க அப்படின்னு முதல்ல பார்ப்போம். விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனுக்காக இங்கே பிரச்சாரம் செய்ய வந்தபோது முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது, இங்கே ஒரு சிறுத்தைக்காக இரண்டு சிங்கங்களை நான் களமிறக்கி இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் குறிப்பிட்ட ரெண்டு சிங்கங்கள் அப்படின்றது அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம், அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் ஆகிய ரெண்டு பேரை தான் ஸ்டாலின் சிங்கங்கள் என்று சொன்னார். உள்ளபடியே ஸ்டாலினின் அந்த ஒப்பீட்டை, அதாவது சிங்கத்துக்காக சிறுத்தைகளை இறக்கியிருக்கிறேன் என்ற ஒப்பீட்டை உண்மைப்படுத்துகிற அளவுக்கு இரண்டு அமைச்சர்களும் அங்கே மிக கடுமையாக உழைத்திருக்கிறார்கள் என்றுதான் திமுக தரப்பிலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தரப்பிலும் சரி, திமுக கூட்டணியிலே இருக்கிற மற்ற கட்சிகள் தரப்பிலும் சரி ஸ்டாலின் சொன்ன அந்த ஒப்பீடு உண்மையிலேயே தேர்தல் களத்தில் நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அமைச்சர் எம்ஆர்கே அவர்களுக்கு மூன்று மக்களவை மூன்று எம்பி தொகுதிகள் அவர் பொறுப்பிலே இந்த தேர்தலில் இருந்தன. அதாவது ஒன்று சிதம்பரம், திருமா போட்டியிடுகிறார். இரண்டாவது தருமபுரி தொகுதி, அங்கே அவர் பொறுப்பு அமைச்சராக ஏற்கனவே இருக்கிறார். அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியின் சௌமியா அன்புமணி என்ற ஸ்டார் வேட்பாளரை எதிர்த்து திமுக வேட்பாளர் மணி போட்டியிடுகிறார். அடுத்ததாக அவருடைய சொந்த மாவட்டமான கடலூர் மாவட்டம், அங்கே காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் போட்டியிட்டார். ஆக இந்த மூன்று முக்கியமான சிதம்பரம், தருமபுரி, கடலூர் இந்த மூன்று முக்கியமான எம்பி சீட்டுகளுக்கும் சேர்த்து வேலை பார்த்திருக்கிறார் எம்ஆர்கே. அதிலே இது மூன்றுமே மிகவும் முக்கியமானவை. அந்த வகையில் திருமாவளவனுக்காக மிக கடுமையாக உழைத்திருக்கிறார் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் என்கிறார்கள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அப்பா எம்ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வன்னியர் சமூகத்தின் ஒரு முக்கியமான தலைவராக அறியப்பட்டவர். அந்த வகையில் அந்த செல்வாக்கையும் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய அரசியல் இப்போ பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அந்த அரசியல் வழியில் இவர் இங்கே சிதம்பரம் மக்களவை தொகுதியில் முக்கியமான பணியாற்றியிருக்கிறார். அதாவது ஊர்க்கூட்டங்கள், வன்னியர்கள் அடர்த்தியாக இருக்கிற பல்வேறு கிராமங்களில் எம்ஆர்கேவே போய் அவரே கலந்துக்கிட்டு ஊர்க்கூட்டம் போட்டு, நீங்கள் இந்த முறை திருமாவளவனுக்குத்தான் ஓட்டு போட வேண்டும், கடந்த முறை மாதிரி எங்களை ஏமாற்றிடாதீங்க, மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் கடந்த முறை திருமா ஜெயித்தார், இந்த முறை அதுபோல் ஆகிடக்கூடாது, உங்களுக்கான எல்லா விஷயங்களையும் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது, அதனால் நீங்கள் அந்த உணர்வின் அடிப்படையில் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று வன்னியர் பகுதிகளிலே ஊர்க்கூட்டம் போட்டு இரவு நேரங்களில் சென்று அங்கேயே இருந்து அவர்களுடன் பேசி வன்னியர் ஓட்டுகளை திருமாவளவனுக்கு திருப்புகிற வேலையை கச்சிதமாக செய்து முடித்திருக்கிறார் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் என்கிறார்கள். அதே போல இன்னொரு அமைச்சரான எஸ் எஸ் சிவசங்கரும் தனது அரியலூர் மாவட்டத்தில் மிக கடுமையாக வேலை செய்திருக்கிறார். வன்னியர்கள் மற்றும் தலித்துகளின் வாக்குகளை முற்று முழுதாக திருமாவளவனுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக எஸ் எஸ் சிவசங்கரும் பல்வேறு வகைகளில், அதாவது வன்னியர் சங்கங்களிலே ஆரம்ப ஆரம்ப கட்டத்தில் இருந்த சீனியர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் Ramadoss இன் செயல்பாடுகள் பிடிக்காமல் பாமகவிலிருந்து விலகிச் சென்று தற்போது வெவ்வேறு வன்னியர் அமைப்புகளை நடத்தி வருகிறவர்கள், இப்படி பல்வேறுபட்ட வன்னியர் புள்ளிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து சிதம்பரம் தேர்தல் களத்திலே இறக்கி வன்னியர் வாக்குகளையும் திமுகவுக்கே உரிய விடுதலை சிறுத்தைகளுக்கே உரிய தலித் வாக்குகளையும் ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைத்து பெறுகிற ஒரு முயற்சியில் சிவசங்கர் இங்கே ஈடுபட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை ஒப்பிடும்போது இந்த முறை இன்னும் கொஞ்சம் அதிகபட்சமான அவருக்கு பலன் கிடைத்திருக்கிறது சிவசங்கருக்கு என்கிறார்கள். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலின் போது thirumavalavan தேர்தல் பிரச்சாரத்துக்காக உள்ளே செல்லும்போது பல்வேறு கிராமங்களிலே மஞ்சள் சட்டை போட்ட, மஞ்சள் பனியன் போட்ட இளைஞர்கள் வராதே வராதே உள்ளே வராதே என்று திருமாவுக்கு எதிராக கோஷம் போட்ட அந்த நிகழ்வுகளும், அதையடுத்து திருமா அங்கே உள்ளே செல்ல முடியாமல் அந்த ஊர் முனையில் இருந்தபடியே திரும்பி சென்ற சம்பவங்களும் அப்போது நடந்தன. ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்கேயும் இல்லை. ஏதோ ஓரிரு இடங்களில் சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்ததை அன்றி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே ஏற்பட்ட எதிர்ப்பு மாதிரி இப் கசப்பு மாதிரி இப்போது thirumavalavanுக்கு எங்கேயும் நேர்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வன்னியர்கள் அடர்த்தியாக இருக்கிற ஏரியாக்களில் thirumavalavanுக்கு ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்த சம்பவங்களும் இந்த முறை நடந்திருக்கின்றன. இந்த ரசவாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடக்காத இந்த ரசவாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்ததற்கு முக்கியமான காரணம் அமைச்சர் எம்ஆர்கேவும் அமைச்சர் சிவசங்கரும் என்றால் அது வந்து ஒரு மிகையாகாது என்பதுதான் அங்கே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட அந்த நிர்வாகிகள் கூட ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த அளவுக்கு ரெண்டு அமைச்சர்களும் இங்கே செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை களத்தில் கவனிக்கும் போது அறிய முடிகிறது. இதில் இன்னொரு விஷயம், திமுக சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளிடமே கூட ஒரு டீலிங் போடப்பட்டதாக சொல்கிறார்கள். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தொகுதியில் நீங்கள் நேரடியாக நீங்கள் போட்டியில்லை, அதான் பாட்டாளி மக்கள் கட்சி நேரடியாக போட்டியிடவில்லை, பாஜக தான் போட்டியிடுகிறது. ஒருவேளை பாஜக கணிசமான ஓட்டு வாங்கினால் கூட தேர்தல் முடிந்த பிறகு என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் உங்கள் ஓட்டு கிடையாது, எங்கள் ஓட்டு தான், பாமகவோட ஒத்துழைப்பு எங்களுக்கு இருந்துச்சோ இல்லையோ, ஆனால் இது வந்து அவங்க முற்று முழுதாக இது பாரதிய ஜனதாவுக்கு விழுந்த ஓட்டு என்று தான் அவர்கள் கிளைம் செய்து கொள்வார்கள். அதனால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம், அதனால் நீங்கள் திமுகவை ஆதரிங்க, திமுக வேட்பாளரான vck thirumavalavan அவர்களை ஆதரிங்க என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் சிலரிடம் அமைச்சர்கள் சார்பில் சில டீலிங் செய்யப்பட்டு அதுவும் ஒரு வகையில் ஒர்க் அவுட் ஆகி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த வகையில் புவனகிரி, காட்டுமன்னார் கோவில், சிதம்பரம் தொகுதிகளில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் உழைப்பு ரொம்ப அபரிமிதமாக இருந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது இன்னும் சொல்லப்போனால் இந்த சிதம்பரம் மக்களவை தொகுதியில் ஐந்து சதவீதம் இருக்கிற இஸ்லாமியர் ஓட்டுகள் சிந்தாமல் சிதறாமல் thirumavalavanுக்குத்தான் விழுந்திருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் அந்த வாக்கு எண்ணிக்கையின் போது திருமாவுக்கு வந்து ரொம்ப ஒரு கட்டத்தில் வாக்கு வித்தியாசம் அவருக்கும் அவர் எதிர்த்து நின்றவருக்குமான வாக்கு வித்தியாசம் ரொம்ப இழையோடி கொண்டிருந்த போது thirumavalavan தொழுகை நடத்தினார் என்று அப்போது ஒரு தகவல் வந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப அந்த மன அழுத்தமாக இருந்தார் என்று சொல்லப்பட்டது. இந்த முறை ஒட்டுமொத்த சிதம்பரம் மக்களவைத் தொகுதியிலே இருக்கக்கூடிய ஐந்து சதவீத இஸ்லாமிய ஓட்டுகளும் சிந்தாமல் சிதறாமல் திருமாவுக்கு விழுந்திருக்கின்றன என்றும் இங்கிருந்து சொல்கிறார்கள். அதே போல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் சில திமுக நிர்வாகிகளே கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாங்க, கொஞ்சம் சுணக்கமாக இருந்தார்கள் என்று ரிப்போர்ட் அப்போதே வந்தது. thirumavalavan கூட இது பற்றி அப்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிந்த பிறகு தனக்கு மிக குறுகிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதற்கான காரணமாக சொல்லும்போது இது பற்றியெல்லாம் தனக்கு வேண்டிய திமுக முக்கியஸ்தர்களிடம் ரொம்ப தனிப்பட்ட முறையிலே தெரிவித்திருந்தார். அப்படி பார்த்தால் இந்த வகையில் அந்த ரேஷியோவே இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சுணக்கமாக இருந்த போ இருந்தது போல இப்போது யாரும் இல்லை. அப்போது வந்து பரங்கிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் வந்து ரொம்ப அவருடைய ஒத்துழைப்பு போதிய அளவு இல்லை என்று அப்போது ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் இந்த தேர்தலில் பரங்கிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் மிக தீவிரமாக, திமுக ஒன்றிய செயலாளர் மிக தீவிரமாக திருமா அவர்களுக்கு உழைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இப்படி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொஞ்சம் சுணக்கமாக இருந்தவர்கள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிக இணக்கமாக, அதாவது திமுக நிர்வாகிகள் மிக இணக்கமாக திருமாவுக்கு வேலை செய்திருக்கிறார்கள், நூறு சதவீதம் வேலை செய்திருக்கிறார்கள் என்பது களத்திலிருந்து கிடைக்கிற தகவலாக இருக்கிறது. இந்த வகையிலெல்லாம் இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது தனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த வித்தியாசத்தை விட, அதாவது வெரி பெட்டர் வாக்கு வித்தியாசம் இருக்கும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் thirumavalavan எதிர்பார்க்கிறார். அந்த நம்பிக்கையோடு தான் தேர்தல் முடிந்த அதற்கு பிறகு இங்கே திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலினையும் மற்ற தனக்காக உழைத்த அமைச்சர்களையும் சந்தித்துவிட்டு அவர் அடுத்தடுத்து கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற வெளிமாநில தேர்தல் பிரச்சாரங்களுக்கும் அந்த நம்பிக்கையோடே அவர் சென்று விட்டிருக்கிறார். இதுதான் விடுதலை சிறுத்தைகள் திமுக தரப்பில் சொல்லப்படுகிற விஷயங்களாக இருக்கிறது. சரி, அதிமுக தரப்பில் எப்படி இருக்காங்க, அவங்க என்ன நம்பிக்கையோடு இருக்காங்க என்று பார்க்கும்போது அதிமுக தரப்பில் முதலில் thirumavalavanுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர், மேலும் நன்றாக செலவு செய்யக்கூடிய வேட்பாளரை தான் தேடினார்கள். அப்படி மாவட்ட செயலாளர் அருண்மொழித்தேவனுடைய தேடலில் கண்டறியப்பட்டவர் தான் இப்போது அங்கே போட்டியிட்டவரான சந்திரஹாசன். அவர் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை காப்பாற்றுகிற வகையில் ஆரம்பகட்ட செலவுகளிலிருந்து, அதாவது வேட்பாளராக அவர் அறிவிக்கப்பட்டதிலிருந்து அந்த ஆரம்பகட்ட செலவுகள், சுவர் விளம்பரத்திலிருந்து பூத் கமிட்டி, மற்ற தேர்தல் பிரச்சாரம், இதற்குண்டான செலவுகள், கூட்டணி கட்சியினருக்கான செலவுகள், இதையெல்லாம் கடந்து தேர்தல் அன்றைக்கு வாக்குப்பதிவு அன்றைக்கு வரைக்குமான செலவுகள் வரைக்கும் எந்த குறையும் வைக்காமல் சந்திரஹாசன் மிக அதிகமாக செலவு செய்தார், மிக தாராளமாக செலவு செய்தார் என்று சொல்கிறார்கள். மேலும் அதிமுகவின் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களான பாண்டியன், அருண்மொழித்தேவன் ஆகியோர் மிக தீவிரமாக தங்கள் வேட்பாளருக்காக வேலை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை என்னென்னா, அதிமுகவுக்கே உரிய வன்னிய சமுதாய வாக்குகள், அதிமுக அதிமுகவுக்கே உரிய தலித் வாக்குகள், இந்த ரெண்டும் இந்த முறை எந்த இதுவும் எந்த குறைவும் இல்லாமல் அதிமுகவுக்கு மீண்டும் கிடைத்து விடுகின்றன என்று அவர்கள் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறார்கள். திமுகவினர் சிலர் பாமக நிர்வாகிகளை அணுகி டீலிங் பேசியதாக ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? அதே போல அதிமுக தரப்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளிடம் டீலிங் பேசப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, திமுக நிர்வாகிகள் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளிடம் பேசிய டீலிங்கை விட அதிமுக நிர்வாகிகள் பேசிய டீலிங் தான் அதிக அளவு ஒர்க் அவுட் ஆகிருக்கிறது என்று சொல்கிறாங்க. எப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு உதாரணமும் சொல்கிறாங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் ரெண்டாம் நிலை மூன்றாம் நிலை நிர்வாகிகள் எல்லாருமே தேர்தலுக்கு முன்பு, அதாவது கூட்டணி அமைவதற்கு அதற்கு முன்பாகவே பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு தான் அணி சேரும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்தார்கள். அதுதான் ஒரு இயற்கையான கூட்டணியாக இருக்கும் என்றும் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்து விட்டது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட அந்த நிர்வாகிகளுக்கு சற்று வருத்தம்தான். இதை அறிந்து கொண்ட அதிமுக நிர்வாகிகள், நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுவதால் thirumavalavanஐ தோற்கடித்து விட முடியுமா? உங்களால் முடியாது. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த கூட்டணி அமையவில்லைன்னா கூட நம்ம கூட்டணி வச்சுப்போங்க, நீங்கள் அதிமுக வேட்பாளரை ஆதரிங்கள் என்று சிதம்பரம் மக்களவை தொகுதியிலே இருக்கக்கூடிய கணிசமான பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளிடம் அதிமுக நிர்வாகிகள் பேசி முடித்து விட்டார்கள் என்று அதிமுக தரப்பிலே சொல்கிறாங்க. இதுக்கு அவங்க உதாரணமாக காட்டுறது என்னென்னா, வன்னியர்கள் அதிகமாகவும் தலித் மக்கள் குறைவாகவும் இருக்கக்கூடிய ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் எண்பத்தோரு சதவீதம் வாக்குப்பதிவாகியிருக்கிறது. இது எப்படி என்று கேட்டால், இந்த இவ்வளவு அதிகப்படியான வாக்குகள் அது விடுதலை சிறுத்தைகளுக்கு போயிருக்கும் வாய்ப்பில்லை, பிஜேபி வேட்பாளருக்கு போயிருக்கும் வாய்ப்பில்லை. நாங்கள் நடத்திய அந்த பேச்சுவார்த்தையின் காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் மனம் உவந்து அதிமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதனால்தான் ஜெயங்கொண்டம் காடுவெட்டி குருவோடு அவருடைய சொந்த தொகுதியான ஜெயங்கொண்டம் தொகுதியில் எண்பத்தி ஓரு சதவீதம் வாக்குப்பதிவாயிருக்கிறது. அதில் அதிகமான வாக்குகள் அதிமுகவுக்கு தான், எங்களுக்கு தான் வந்து சேரும் என்று அதிமுகவினர் ரொம்ப நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இந்த அதிமுக நிர்வாகிகள் சொல்கிற இந்த இந்த விஷயத்தை நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க தரப்பில் சிலரிடம் விசாரித்த போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிப்படையாக அதிமுக பாமக கூட்டணி இல்லை என்றால் கூட உள்ளே சிதம்பரம் மக்களவை தொகுதியில் அதிமுகவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஒரு புரிதல், ஒரு புரிந்துணர்வு, ஒரு இணக்கம் இருந்தது அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பிலே சொல்கிறாங்க. சரி, திமுக தரப்பு நம்பிக்கை எப்படி இருக்கிறது, அதிமுக தரப்பு நம்பிக்கை எப்படி இருக்கிறது? அங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பிலே போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் கார்த்தியாயினி போட்டியிட்டார். பாஜக தரப்பு என்ன ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க என்று அந்த தரப்பிடம் கேட்டபோது அவர்கள் ஒரு சின்ன இந்த வேட்பாளர் தேர்வுக்கு முந்தைய ஒரு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலிருந்து இரண்டு பேர் நாடாளுமன்றத்துக்கு சென்றுவிடக்கூடாது என்பதில் ஆர்எஸ்எஸ் ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க, ரொம்ப கவனமாக இருந்தாங்க. அதில் ஒருவர் ஆ ராசா, இன்னொருவர் thirumavalavan. இந்த ரெண்டு பேரும் அரசியல் ரீதியாக மட்டுமல்ல, கட்சி ரீதியாக மட்டுமல்ல, சித்தாந்த ரீதியாக பாஜகவுக்கு எதிரானவர்களாக இந்திய அளவில் அறியப்பட்டிருப்பதால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இவர்களது குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கக்கூடாது என்று ஆர்எஸ்எஸ் விரும்பி அதற்கேற்ற வகைகளில் களப்பணிகளையும் கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாகவே அவர்கள் செய்து வந்தார்கள். குறிப்பாக சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டிலிருந்தே ஆர்எஸ்எஸ் இங்கே மீண்டும் thirumavalavan தான் இங்கே போட்டியிடுவார் என்பதை அறிந்து கொண்டு அங்கே ஆர்எஸ்எஸ் தனது வேலைகளை செய்ய ஆரம்பித்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற பல்வேறு தலித் ஊராட்சி தலைவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு பலமான உதவிகளை செய்து, பணம் பொருள் உதவிகளை செய்து, அங்கே வந்து நந்தனார் விழா, சுவாமி சகஜானந்தா விழா, இது போன்ற விழாக்களெல்லாம் ஏற்பாடு செய்து சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் தலித்துகளை இந்து உணர்வுள்ளவர்களாக்குவதற்காக thirumavalavanுக்கு எதிரான பாஜகவுக்கு ஆதரவான ஒரு மனப்போக்கு உடையவர்களாக மாற்றுவதற்காக கடந்த மூன்று வருடங்களாக ஆர்எஸ்எஸ் அங்கே வேலை செய்தது. அதற்கு ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்கள் ஆலோசனை ஒரு பக்கம் என்றால், ஸ்ரீதர் வேம்பு போன்ற கோடீஸ்வரர்களுடைய பொருளாதார உதவியும் இருந்தது. இந்த உதவிகளோடு ஆர்எஸ்எஸ் சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் திருமாவுக்கு எதிராக மூன்று வருடங்களாக வேலை செய்திருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் ஒரு கட்டத்தில் மிகவும் சோர்ந்து போச்சு, பிசுபிசுத்து போச்சு. எப்பன்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் அறிவித்ததிலிருந்து இந்த இந்த முயற்சிகள் அங்கே பிசுபிசுத்து விட்டன. ஏனென்றால் அதற்கு பிறகும் கூட எப்படியாவது அதிமுகவை பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து விடலாம் என்று சில முயற்சிகள் நடந்தன. ஆனால் அதற்கு அதற்கப்புறம் அதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. அதிமுகவோடு கூட்டணி இருந்திருந்தால் thirumavalavanுக்கு எதிராக மத்திய இணையமைச்சர் எல் முருகனை சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தி இங்கே, அதாவது அங்கே இருக்கிற தலித் மக்களிடம் மூன்று வருடங்களாக நாம் செய்த வேலையின் அடிப்படையில் அதிமுகவுடைய அந்த பலம் இருக்கு, அதன் அடிப்படையில் thirumavalavanஐ தோற்கடித்து விடலாம் என்று ஒரு திட்டம் போட்டார்கள் ஆர்எஸ்எஸ்ஸில். ஆனால் அதிமுக அந்த திட்டத்தை காலி பண்ணிட்டாங்க. அதிமுக பாஜக கூட்டணி இல்லை என்ற உறுதியான நிலைப்பாடு வெளியானதிலிருந்து இந்த ஆர்எஸ்எஸ்ஸின் திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக சோர்வடைந்து விட்டது, வலுவிழந்து விட்டது. இந்த நிலையில்தான் பாஜகவோடு பாமக கூட்டணி அமைத்த அந்த நிலையில் பாஜக தரப்பில் முதலில் சிதம்பரம் தொகுதியில் நிற்பதற்கு அவர்களுக்கு விருப்பமே இல்லை, நீங்களே நில்லுங்க என்று பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பிடம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு அன்புமணி திட்டவட்டமாக மறுத்துவிட்டார் என்கிறார்கள். ஏனென்றால் இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் thirumavalavan போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் இது அரசியல் ரீதியாக மட்டுமல்ல, சமுதாய ரீதியாக வேறொரு ஒரு நிலைக்கு இட்டு செல்லும். இதனால் ஏற்படுகிற கெட்ட பெயர் விடுதலை சிறுத்தைகளுக்கு போகாது, பாட்டாளி மக்கள் கட்சிக்குத்தான் வரும். அதனால எங்களுக்கு சிதம்பரம் தொகுதி வேண்டாம் என்று ஆரம்பத்திலேயே அன்புமணி திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். அதனால்தான் வேறு வழி இல்லாமல் ஏற்கனவே அங்கே போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து பாஜகவுக்கு சென்று அங்கே பட்டியல் இனப்பிரிவு மாநில பொறுப்பாளராக இருந்த தடா பெரியசாமி அவரும் சீட்டு கேட்டிருந்தார். ஆனால் அவருக்கு சீட்டு கொடுப்பதில்லை என்று பாரதிய ஜனதா மாநில தலைமை ஒரு முடிவெடுத்திருந்தது. இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியும் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டது. இந்த நிலையில்தான் வேறு வேட்பாளர் கிடைக்காமல் வேலூரிலிருந்து கார்த்தியாயினி அவர்களை கொண்டு வந்து இங்கே இறக்குமதி செய்தார்கள். வேலூர் வேட்பாளரான கார்த்தியாயினி சிதம்பரம் தொகுதியில் ஆரம்பத்திலிருந்தே ஒட்டவில்லை என்கிறார்கள். அதாவது பாமகவுடைய ஒத்துழைப்பு ஆரம்பத்திலிருந்தே கார்த்தியாயினிக்கு இல்லை என்பதுதான் அங்கே பிஜேபிக்காரங்களும் சொல்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களும் சொல்கிறாங்க. அவர் சிதம்பரம் என்பது கிராமப்புறங்கள் நிறைந்த தொகுதி. ஆனால் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி நகர்ப்புறங்களில் தான் ஆங்காங்கே தென்பட்டாரே தவிர கிராமப்புறங்களுக்கு அவரை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் அழைத்துச் செல்லவே இல்லை. பெரிய அளவு கிராமங்கள் பக்கம் அவரது பிரச்சாரம் சென்று சேரவே இல்லை. இதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒத்துழையாமை தான் என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் டவுன்லேயே அவங்க வந்து கூகுள் மேப் உதவியோடு தான் கார்த்தியாயினி பிரச்சாரம் செய்தார்களே தவிர அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பிலிருந்து எந்த முழுமையான நூறு சதவீத ஒத்துழைப்பு இல்லை. இது பரப்புரை காலத்தில் மட்டுமல்ல, வாக்குப்பதிவு வரை இந்த நிலைதான் நீடித்தது. அதாவது தலித் மக்கள் அதிகம் இருக்கிற அந்த ஏரியாக்களில் தேர்தல் அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு பூத்துலேயே ஆள் இல்லை. அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சி செல்வாக்கு மிக்க மிக்க அந்த பகுதிகளில் கூட பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருக்கு சில இடங்களில் தான் பூத் ஏஜென்ட் வேலைகளை ஒழுங்காக செய்தார்கள். மற்ற பல இடங்களில் பாமகவினரும் பாஜகவை தேர்தல் நாள் வரை, தேர்தல் நாள் என்று கூட கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் கள நிலவரம். இதனால் தேர்தல் முடிந்து சிதம்பரத்திலிருந்து அவநம்பிக்கையோடு தான் கார்த்தியாயினி வேலூர் புறப்பட்டு சென்றிருக்கிறார் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினரே அங்கே சொல்கிற ஒரு கள நிலவரமாக இருக்கிறது. சரி, இதெல்லாம் திமுக, அதிமுக, பாஜக இந்த மூன்று பேரும் அவர்களுடைய நம்பிக்கை என்ன, கணக்கு என்ன என்றெல்லாம் சொல்லிவிட்டார்கள். ஓட்டுக்கு பணம் என்பது இதையெல்லாம் தாண்டிய ஒரு முக்கியமான காரணி. அதிமுக தரப்பில் வேட்பாளர் சந்திரகாசன் நிறைய செலவு செய்தார், தாராளமாக செலவு செய்தார் என்றெல்லாம் பார்த்தோம். ஒரு கட்டத்தில் அந்த சிதம்பரம் மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் அதிமுக ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறது என்ற தகவல் தேர்தல் தினத்துக்கு ஓரிரு நாட்கள் முன்பாக அமைச்சர் எம்ஆர்கேவுக்கும் சிவசங்கருக்கும் கிடைக்கிறது. உடனடியாக அவர்கள் இது குறித்து விசிக தலைவரும் வேட்பாளருமான திருமாவுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். எங்க அவங்க இது மாதிரி கொடுக்குறாங்க, நம்மளும் கொடுக்கணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, இல்லைங்க பணம் கொடுக்க வேண்டாம், இங்கேயும் கொடுக்க வேண்டாம், நாங்கள் போட்டியிடுகிற விழுப்புரத்திலும் வாக்குக்கு பணம் கொடுக்க வேண்டாம் என்று திருமா ஒரு வேண்டுகோளாக அமைச்சர்களிடம் வைத்திருக்கிறார். இந்த விஷயத்தை திமுக தலைமையிடம் அமைச்சர்கள் எடுத்து சென்றிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம எல்லாமே ரொம்ப சரியாக பண்ணிட்டோம், இந்த விஷயத்தை மட்டும் ஒரு குறையாக விட்டக்கூடாது, விட்ட குறை தொட்ட குறையாக இருந்துடக்கூடாது, அதிமுக தரப்பில் சில இடங்களில் பணம் கொடுக்குறாங்க என்று அவர்கள் கட்சி தலைமைக்கு சொன்னவுடன் அங்கிருந்து ஒரு சிக்னல் கிடைக்கிறது. அதற்கு பிறகு சிதம்பரம் மக்களவை தொகுதியில் திமுக விடுதலை சிறுத்தைகளுக்காக ஓட்டுக்கு இருநூறு ரூபாய் பரவலாக வழங்கிவிட்டார்கள். இதுவும் ஒரு முக்கியமான வெற்றியை நிர்ணயிக்க, வித்தியாசத்தை நிர்ணயிப்பதற்கான முக்கியமான ஃபேக்டராக இருக்கிறது. இந்த விஷயமெல்லாம் தாண்டி வன்னியர்கள், பட்டியலின மக்கள், மற்ற மக்கள், இஸ்லாமியர்கள், இந்த விஷயங்களையெல்லாம் தாண்டி திமுக, அதிமுக, பாமக, பாஜக இதுபோல் சமுதாய விஷயம், அரசியல் விஷயங்கள் இதெல்லாம் தாண்டி சிதம்பரம் மக்களவை தொகுதியில் இன்னொரு முக்கியமான ஒரு அப்சர்வேஷன் இருக்கிறது. அதுன்னு கேட்டால், இந்த எல்லா சமுதாய பெண்களும் யாருக்கு அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு விசாரித்தால் அது திமுக கூட்டணிக்கு தான் போட்டிருக்காங்க என்பது அங்கிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு துல்லியமான ஒரு தகவலாகவும் கிடைக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வன்னிய சமுதாயமாக இருக்கட்டும், தலித் சமுதாயமாக இருக்கட்டும், முஸ்லீம்களாக இருக்கட்டும், மற்ற சமுதாயத்தினராக இருக்கட்டும், அனைத்து சமுதாய பெண்களின் வாழ்வாதாரமும் அங்கே பின்னடைவுரிய நிலையில் தான் இருக்கின்றன. இந்த நிலையில் மாதம் ஆயிரம் ரூபாய் என்ற மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த அனைத்து சமுதாயத்தினரையும் சென்று சேர்ந்திருக்கிறது. அதே போல பெண்களுக்கு பேருந்தில் இலவச பயணம் என்பதும் இந்த அனைத்து சமுதாயத்தினரையும் சென்று சேர்ந்திருக்கிறது. அதனால் சமுதாய உணர்வு, மத உணர்வு, அரசியல் உணர்வு இதையெல்லாம் தாண்டி பெண்கள் ஓட்டு திமுக கூட்டணி வேட்பாளர் திருமாவுக்கு அதிகமாக விழுந்திருப்பதாகவும் ஒரு அப்சர்வேஷன் அங்கிருந்து கிடைக்கிறது. இந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் பெற்ற ஒரு மிக குறுகிய வித்தியாசத்திலான வெற்றியை விட பெரிய வெற்றியை அடைவோம் என்ற நம்பிக்கையில் thirumavalavan இருக்கிறார். அதிமுக தரப்பில் நம்முடைய ஓட்டுகளும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கணிசமான ஓட்டுகளும் நமக்கே வந்து சேரும் என்று அதிமுகவினர் நம்பிக்கையாக இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்த நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை என்பதுதான் சிதம்பரம் மக்களவை தொகுதியில் அங்கிருந்து கிடைக்கிற கள ரிப்போர்ட்டாக இருக்கிறது. நன்றி.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை. This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first. Welcome to V G P Marine Kingdom.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.